நாகலை எடுத்து போடுப்பா.
அம்மா, கம்மாயில கரை உடறப்புல இருக்கான், நான் போறேன்.
மரியாதை கிட்ட நாயே, பொம்பளை புள்ள வந்திருக்கு, நாகலை எடுத்து போடுறான்னா அறிவு கிட்ட. உட்காரு. என்ன வேணும்?
ரெண்டு ஊரும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க தான் எப்படியாவது தலையிட்டு நிறுத்தணும்.
முடியாது, ஏந்திரிச்சு போ. வடிவே, அந்த நாகலை எடுத்து உள்ள போடு.
இருங்க, நான் இன்னும் முடிக்கல. இந்த கலவரத்தை தூண்டி விட்டதே நீங்க. இதுக்கு ஒரு முடிவு காணாம நான் இங்கிருந்து நகர்றதா இல்ல.
அடிச்சு உங்க ஊருக்காரங்க தான் அருவாளோட அலையிறாங்க, அவங்க நிறுத்தாம இங்கே வந்தேன்.
நீங்க ஆரம்பிச்ச வெறி அது இப்ப நிறுத்துற நிலைமையில இல்ல. கெஞ்சி பார்த்துட்டேன், என்னால முடியல.
எங்க சாதி ஆளுங்களை என்னால தடுத்து நிறுத்த முடியும் கேட்பாங்க, ஆனா அப்படி செய்ய மாட்டேன். கீழ் சாதி முட்டாளுங்க கொஞ்சம் சாப்பிட்டுமே, என்ன குறைஞ்சு போச்சு இப்ப?
உங்களுக்கு பிடிக்காது எங்க ஜாதியா இல்ல எங்க குடும்பமா? எனக்கு புரியல. எங்க அப்பா தேர்தல் நின்னப்போ ஒரு கலகத்தை உண்டாக்கினீங்க. எங்க அப்பாவே இறந்து போனாரு. இப்ப நான் தேர்தல் நிக்கணும்னு உடனே இன்னொரு கலகத்தை உண்டாக்குறீங்க. இது ஜாதி பிரச்சனையா இல்ல அரசியலா?
கழுத ரெண்டும் தான். இன்னைக்கு சாதி இல்லாத அரசியலும் கிடையாது, அரசியல் இல்லாத சாதி சண்டையும் கிடையாது.
ஒரு மேல் ஜாதி பணக்காரனுக்கு பதவி வேணும், அதிகாரம் வேணுங்கிறதுக்காக இப்படி ஒரு கலவரத்தை உண்டாக்கி ஜாதி பேர்ல அப்பாவிங்களை சாக விடுறியே, என்ன மாதிரி மனுஷன் நீ?
மேல் சாதி மனுஷன்
இப்ப நிறுத்த போறீங்களா இல்லையா?
நிறுத்த மாட்டேன். மனுசாஸ்திரம் தெரியுமா உனக்கு? ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சிருக்காங்க. இந்த பொம்பளையும் நாலாம் ஜாதிக்காரனையும் அடிமை நடத்துறது தப்பு இல்லைன்னு. அதுதான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். விளங்குற மாதிரி சொல்றேன். இந்த சாதிங்கிறது ரத்தத்திலே ஊறி போச்சு, இனி அது மாறாது.
எங்க தலைமுறையில சாதி செத்து போகும் பாருங்களேன்.
எழுதி வச்சுக்க, எவ்வளவு படிச்சாலும் இந்த உலகம் எவ்வளவு மாறினாலும் சாதி ஒழியாது. இந்த ரெண்டு சாதியும் ஒன்னா சேர்க்க முடியாது. நீயோ நானோ இல்ல எந்த மனுஷன் நினைச்சாலும் இந்த சண்டையை நிறுத்த முடியாது.
ஐயோ கடவுளே, கையெடுத்து கேட்டுக்கிறேன், இதை நிறுத்துங்க.
போ.